அந்த ரமலானுடைய மாதம் அதிகமான நன்மைகளை கொண்ட ஒரு மாதம். சென்ற ரமலானில் எங்களுடன் இருந்தவர்கள் இந்த ரமலானில் இல்லை. எங்களுக்கு இந்த வாய்ப்பை தந்த அல்லாஹ்விற்கு முதலாவது நாங்கள் நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணியத்திற்குரியவர்களே. ஏனென்றால் எங்களுடன் இருந்த சகோதர சகோதரிகள், சென்ற ரமலானில் எங்களுடன் தராவி தொழ வந்தவர்கள், எங்களுடன் இஃப்தாருக்கு ஈடுபட்டவர்கள் இந்த ரமலானிலே இல்லை. அவர்கள் அவர்களுடைய ரமலானை எவ்வாறு கழித்தார்கள் என்பதை பற்றி ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். ஆனால் நமக்கோ அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய வாய்ப்பை தந்திருக்கிறான் என்றால் முதலாவதாக நானும் நீங்களும் படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நாளை நாங்கள் ரமலானை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த ரமலானை நானும் நீங்களும் அடைவதற்கு முன்னால் இந்த ரமலானுடைய சிறப்புகளை பற்றி ஓரிரு விடயங்களை ஞாபகமூட்டினால் உங்களுடைய அந்த ரமலானுடைய முழு கூலிகளையும் உங்களால் அடைந்து கொள்வதற்கு இரையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்ற ஒரு நோக்கத்திற்காக வேண்டி ரமலானின் சிறப்புகளை பற்றி ஓரிரு விடயங்களை ஞாபகமூட்டலாம் என்று நினைக்கின்றேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலாவுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிபா அலைக்குமுஸ் சியாம் கமா குதிபா அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது நோன்பு எவ்வாறு கடமையாக்கப்பட்டிருந்ததோ அதே போன்றுதான் உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் தஆலாவுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ரமலான் வந்துவிட்டால் சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்பவர்களாக இருந்தார்கள். இதா ஜா ரமலான் ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா வ உல்லிகத் அபுவாபுன் நார் வ சுஃபிதத்திஷ் ஷயாத்தீன். நரகத்துடைய வாயில்கள் மூடப்பட்டு விட்டது, சுவர்க்கத்தின் வாயில்கள் எல்லாம் திறக்கப்பட்டு விட்டன, சைத்தான்கள் எல்லாம் மிகவும் பலமாக விளங்கட விலங்கிடப்பட்டு விட்டார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த ரமலான் மாதம் வந்துவிட்டால் அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான் வமன் ஷஹித மின்கும் அஷ்-ஷஹ்ர ஃபல்யசும்ஹு வமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் அய்யாமின் உஹர். இந்த ரமலானுடைய மாதம் இருக்கிறதே, இந்த மாதத்தில் தான் இந்த சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறியக்கூடிய இந்த உங்களுக்கு நேர் வழிகாட்டியாக இருக்கிற இந்த குர்ஆனை நான் உங்களுக்கு இறக்கினேன் என்றும், இந்த ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால், இந்த குர்ஆன் அருளப்பட்ட மாதம் வந்துவிட்டால் நீங்கள் எல்லோரும் நோம்பிரியுங்கள் என்றும், உங்களுக்கு இயலாமல் போனால் நீங்கள் நோயாளியாகவோ அல்லது பிரயாணியாகவோ இருந்து விட்டால் நீங்கள் இந்த நாட்களை எத்தனை நாட்கள் நோன்பிருக்கிறீர்கள், நோன்பு இல்லாமல் இருக்கிறீர்களோ, நோயாளியாக இருக்கிறீர்களோ அந்த நாளையெல்லாம் நீங்கள் எண்ணி வார நாட்களில் நோன்பிரியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா மிக இலகுவான ஒரு வழியை காட்டி தருகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்திற்கு நுழைவதற்கு முன்னர் எங்களுடைய உள்ளத்துக்கு இரையச்சம் வர வேண்டுமாக இருந்தால், எங்களுடைய உள்ளம் இரையச்சத்துடைய பாதையை அடைய வேண்டுமாக இருந்தால், முதலாவது எங்களுடைய உள்ளம் தூய்மையாக இருந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய உள்ளத்தில் தூய்மை இருக்கிறதா என்பதை பற்றி நானும் நீங்களும் சிந்திக்க வேண்டும். ஆனால் இன்றைய நாள் பெற்றோர்களை புறக்கணித்தவர்களாக, தன்னுடைய மனைவியை புறக்கணித்தவர்களாக, வட்டிக்கு எடுத்தவர்களாக, களவெடுத்தவர்களாக இந்த ரமலானை அடைய வேண்டுமாக இருந்தால் முழு கூலிகளையும் எங்களால் அடைந்து கொள்ள முடியாது. இன்றைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் தான், இஸ்லாத்தை படித்தவர்கள் தான், தன்னுடைய தாயோடு தன்னுடைய தந்தையோடு வருட கணக்கில், மாத கணக்கில், கிழமை கணக்கில் தன்னுடைய தாயையும் தந்தையும் புறக்கணித்தவர்களாக வாழ்கிற ஒரு இஸ்லாமிய சமூகம் நிறைந்த ஒரு சூழலில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறு அமர்ந்து கொண்டிருக்கிறோம். தன்னுடைய தாயோடு பேசுவதில்லை. என்ன காரணம்? தன்னுடைய தந்தையோடு பேசுவதில்லை. தன்னுடைய தாயும் தந்தையும் எனக்கு சொத்தை குறைவாக தந்து விட்டார்கள் என்று, சகோதரன் சகோதரிக்கு கூடுதலாக கொடுத்து விட்டார்கள், எனக்கு குறைய தந்து விட்டார்கள், அதனால் நான் என்னுடைய தந்தையின் முகத்தை பார்ப்பதில்லை, என்னுடைய தாயின் முகத்தை பார்ப்பதில்லை, என்னுடைய தாயோ தந்தையோ நோயால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறாள், அவளுடைய ஹக்கை நான் நிறைவேற்றுவதில்லை, ஆனால் நான் இப்பொழுது இந்த ரமலானை அடைய இருக்கிறேன், இந்த ரமலானுடைய மாதத்தை நான் அடைய இருக்கிறேன், இந்த ரமலானில் நான் முழுமையாக கூலியை எடுத்துக் கொள்ளலாமா? இவ்வாறான ஒரு நிலையில் தாயை புறக்கணித்தவனாக இந்த ரமலானுடைய முழு கூலியையும் எடுத்துக் கொள்ளலாமா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். தன்னுடைய சகோதரனுக்கும் சகோதரிக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு சொத்து, ஆனால் நானோ அதில் இருந்துதான் ஒரு சிறிய துண்டை களவெடுத்து விட்டேன், அந்த சொத்திலிருந்து ஒரு பாதியை நான் தெரியாமல் எடுத்து விட்டேன், அந்த சொத்தில் இருந்து வருகிற பொருளாதாரத்தினால், அந்த சொத்தில் இருந்து வருகிற செல்வத்தினால் தான் நாளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த ரமலானுடைய மாதத்தில் வரப்போகிற இந்த ரமலானுடைய நாட்களுக்கு தேவையான உணவை எல்லாம் நான் எடுத்துக்கொள்ளப் போகிறேன். இந்த களவெடுத்த இந்த சகோதர சகோதரிகளுக்கு தெரியாமல் எடுத்த சொத்தின் ஊடாக வருகிற பொருளாதாரத்தினால் தான் என்னுடைய நாளை ரமலானை நானும் என்னுடைய பிள்ளைகளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒருவரால் இந்த ரமலானுடைய கூலியை முழுமையாக அடைந்து கொள்ள முடியுமா? இன்று ஒரு சமூகம் உருவாக்கி இருக்கிறது. இன்று ஒரு சமூகத்தில் ஒரு சமுதாயம் உருவாகி இருக்கிறது. எப்படிப்பட்ட சமுதாயம்? தன்னுடைய தந்தையுடைய பேச்சை கேட்டு, தன்னுடைய தாயினுடைய பேச்சை கேட்டு தன்னுடைய மனைவியை அடிமைப்படுத்துகிற ஒரு சமுதாயம், தன்னுடைய மனைவியை புறக்கணிக்கிற ஒரு சமுதாயம், தன்னுடைய மனைவியை தேவைக்காக மட்டும் பயன்படுத்திவிட்டு, தன்னுடைய மனைவியை தன்னுடைய இச்ச தேவைகளுக்காக பயன்படுத்திவிட்டு, அடுத்த நேரங்களில் தன்னுடைய மனைவியை ஒரு வேலைக்காரியாக பயன்படுத்துகிற ஒரு இஸ்லாமிய சமூகம் நிறைந்த ஒரு சூழலில் தான் நான் நீங்கள் இப்படி அமர்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இவர்களால் ரமலானில் நுழைய முடியுமா? அடுத்ததாக வட்டி. நாங்கள் எல்லோரும் தன்னுடைய பொருளாதாரத்தில் பொருளாதாரத்தில் தான் உயர்ந்தவன் என்று காட்டுவதற்காக வேண்டி லீசிங்கில் எடுத்த வாகனம், தான் ரமலானுடைய மாதம் வந்தும் அதற்கு வட்டி கட்ட வேண்டுமாக இருந்தால், அந்த வட்டி பணத்தில் தான் உண்ண வேண்டுமாக இருந்தால், தனக்கு பணம் இல்லாத பொழுது தன்னுடைய மனைவியுடையோ தன்னுடைய தாயுடையோ நகையை கொண்டு அடவு வைத்தால் அதில் வந்த பணத்தில் தான் இந்த ரமலானை கழிக்க வேண்டுமாக இருந்தால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஏழ்மையாகத்தான் நோன்பை பிடித்தார்கள். ஒரு நாளைக்கு உணவு இல்லை என்றால் பட்டினியாக இருந்து நோன்பை பிடிக்கலாமே, இந்த வட்டி பணத்தில் தான் அடுத்து நோன்பை பிடிக்க வேண்டுமா? இந்த மாதத்தில் நோன்புடைய மாதத்தில் நன்மைகள் அதிகம் நிறைந்திருக்கிற மாதம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திதாபன் உக்ஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. இந்த ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் இதில் யாரெல்லாம் நின்று வணங்குகிறார்களோ, இரையச்சத்தோடு இதனை நோன்பு நோற்று அவருடைய இச்சைகளை விட்டு இந்த நோன்பு மாதத்தை கடத்துகிறார்களோ, அவர்களுடைய முந்திய பாவங்களை எல்லாம் நான் மன்னிக்கிறேன் என்று சொன்னார்கள். ஆனால் நாமோ இப்படிப்பட்ட வேலைகளை செய்து தன்னுடைய மனைவியை புறக்கணித்து, தன்னுடைய தாயை புறக்கணித்து, தன்னுடைய பிள்ளைகளை மதிக்காத நிலையில் நாங்கள் எல்லோரும் இந்த ரமலானை அடைய வேண்டுமாக இருந்தால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ரமலானை நாங்கள் அடைய வேண்டுமாக இருந்தால் இப்படிப்பட்ட பாவங்களை முதலாவது விட வேண்டும். இவ்வாறான கேடு கெட்ட பாவங்களை முதலாவது விட வேண்டும். சில்லறை கடை வைத்திருக்கிற கூடியவர்களே, பொருளாதார வேலைகள் செய்யக்கூடியவர்களே, கடைகளை வைத்திருக்கக்கூடியவர்களே, உங்களுடைய கடையில் நீங்கள் சிகரெட்டுகளை பீடிகளை விற்கக்கூடியவர்களாக இருந்தால் அந்த பொருளாதாரத்தில் தான், அந்த பணத்தில் தான் நான் என்னுடைய நோன்பை கழிக்கப் போகிறேனாக இருந்தால் நீங்கள் எல்லோரும் எவ்வளவு கேவலம் கெட்டவர்கள் என்பதை பற்றி சிந்தித்து பாருங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, கடை வைத்திருப்பவர்களுக்கு சொல்லுகிறேன், ரமலான் மாதத்தில் மாத்திரம் அல்ல, உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் அருட்கொடைகள், அமானிதங்கள், உங்களுடைய பொறுப்புகளை பற்றி நாளை மறுமையிலே நீங்கள் ஒவ்வொருவரும் விசாரிக்கப்பட இருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய பிள்ளையோ போதையை விட்டுத்தான் என்னுடைய தந்தை என்னுடைய என்னை பாதுகாக்கிறார் என்றார். என்னுடைய தந்தை என்னை போதைப் பொருட்களை வியாபாரம் செய்து, போதைப் பொருட்களை வியாபாரம் செய்து எனக்கு தெரியாமல், என்னுடைய தாய்க்கு தெரியாமல் கடையிலே சிகரெட்டுகளை வித்துத்தான் எனக்கு பணத்தை தருகிறார் என்றால் அந்த பணம் அவர்களுக்கு தெரியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அவர்கள் உடல்களிலே அந்த ரத்தங்கள் எல்லாம் ஹராமாக்க சேர்க்கப்பட்டுவிடும். அந்த நேரத்தில் பிள்ளைகள் எல்லாம் என்ன செய்வார்கள்? அவர்களுடைய நோன்புகள் பாத்திலாகும், உங்களுடைய நோன்புகள் முறிந்துவிடும். ஹராத்தால் உண்ணுகிறீர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு முஸ்லீம் ஒருவனுக்கு போதையை விற்று அதில் வரக்கூடிய ஒரு பிச்சை காசான இலாபத்தை நீங்கள் அடைகிறீர்கள் என்றால் உங்களுடைய உள்ளங்களை நீங்களே கேட்டு பாருங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எவ்வளவு மோசமான செயல். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு சிறப்பை பற்றி சொன்னார்கள் இந்த ரமலானிலே. யார் ஒருவர் இந்த ரமலானில் முழு இரவிலும் நின்று வணங்குகிறாரோ, யார் ஒருவர் இந்த ரமலானில் தராவீஹ் தொழுகையை நிறைவேற்றுகிறாரோ, அவருடைய முந்திய பாவங்கள் எல்லாம் நான் மன்னித்து விடுகிறேன் என்று அல்லாஹ் சொன்னதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் வாலிப சமூகம் எவ்வாறு உருவாகிவிட்டது? ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் ஆபீஸ் லீவு தானே, பல இது வியாபாரங்கள் செய்கிற நிலையங்கள் எல்லாம் லீவு தானே, தன்னுடைய வேலைக்கு ஓய்வு தானே என்று வாலிபர்கள் எல்லாம் தன்னுடைய வாலிபத்தை வெளிக்காட்டுவதற்காக வேண்டி பெண்கள் வருகிற வீதிகளில் எல்லாம் தன்னுடைய இளமையை வழிகாட்டிக் கொண்டு அவர்களுக்கு ஏதோ ஒரு ஜொலியை போன்று இந்த ரமலானை கழிக்கக்கூடிய வாலிபர்களுடைய தந்தையே, நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், இந்த பெண்மணிக்கு தொழுவதற்கு வாய்ப்பை உங்களுடைய பிள்ளை கொடுக்கவில்லை என்றால் இந்த பெண்மணியோ இந்த பிள்ளையை பார்த்து இவன் யார் பெத்த பிள்ளையோ நாசம் அடைவானாக என்று திட்டிவிட்டாள் என்றால் கண்ணியத்திற்குரியவர்களே, அவனுடைய இபாதத்தும் அந்த நேரத்தில் பழுதாகுகிறது, அவனுடைய அவனுக்கும் பதுவா வந்து சேருகிறது. இவைகளை எல்லாம் ஒவ்வொரு பெற்றோர்களும் நிறுத்தி நிறுத்த வேண்டும். இந்த ரமலானிலே இந்த இந்த முறை வருகிற ரமலானில் அனைத்து பெண்மணிகளுக்கும் தொழுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு இடையூறாக இருக்கிற வாலிபர்களுக்கு கட்டாயமாக ஒரு முடிவை பள்ளியோ பள்ளி நிர்வாகமோ ஒரு முடிவை எடுத்து ஆக வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒவ்வொரு ஊரிலும் இருக்கிற பிரச்சனை தான். வாலிப சமூகம் எதை செய்கிறது என்றே தெரியாமல் ஏதோ ஒரு அடிமையாகி ஏதோ ஒன்றிற்கு தன்னை இழுக்கப்பட்டு வைத்து அதன் பாலிட்டு சென்று தொழுகிற இபாதத்து செய்கிற பெண்களை பிள்ளைகளை எல்லாம் நாசமாக்குகிற சூழலில் தான் நாம் இவ்வாறு குந்தி இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஒரு அறிவிப்பிலே சொல்லுகிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ், யார் ஒருவர் பொய்யான பேச்சுகளையும் கெட்ட நடத்தைகளையும் விடவில்லையோ அவர் பசித்திருப்பதும் இச்சைகளை விட்டிருப்பதிலும் எந்த பிரயோசனமும் கிடையாது. ஒரு வியாபாரத்தை செய்ய வேண்டுமாக இருந்தால் இந்த பொருள் இதனால் தான் விற்கப்படுமாக இருந்தால், பொய் சத்தியம் செய்வதனால் தான் இந்த பொருளை கொடுக்கலாம், இந்த பொருளை கொடுத்தால் தான் என்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கலாம், என்னுடைய குடும்பத்திற்கு இன்று இன்று உணவை நான் தேடிக்கொள்ளலாமா, அப்படி ஒரு கட்டாய சூழ்நிலை இருந்தால் இந்த பொருளாதாரம் எனக்கு தேவையில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் மிகவும் பிரமாண்டமானவர், சொத்துக்களை தேடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரோ ஏழ்மையாக வாழ்ந்தார். அவருக்கு சோதனைகள் வந்த பொழுதும் கூட அவர்களை யூதர்கள் எவ்வாறு சோதனைப்படுத்தினார்கள்? கோழியினுடைய ஏகப்பட்ட குடல்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரின் மேல் அல்லவா போட்டார்கள். அப்பொழுது அவர்களுக்கு அதை தடுத்திருக்கலாமே, வசதி இருக்கவில்லையா? ஆனால் நாமோ இன்னும் பொருளாதாரம் வேணும் என்று இந்த ரமலானில் பொய்யை சொல்லி விற்றால் தான் என்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற இயலும் என்ற சூழ்நிலை இருந்தால் கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் சொல்லுகிறேன், இவ்வாறான ஒரு பொருளாதாரம் தேவையில்லை. நான் முழுக்க முழுக்க இறையச்சத்தை தேடி வந்தவன், இத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய ஒருவன், எனக்கு இவ்வாறான இந்த பொருளாதாரம் தேவையில்லை என்று ஒதுங்குகிற ஒழுங்கான முஸ்லீமாக நீங்கள் மாறிக்கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர்.
இந்த லைலத்துல் இந்த ரமலானுடைய ஒரு இரவு இருக்கிறது, இந்த இரவில் தான் ஆயிரம் மாதங்களை விட ஒரு இரவு இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கவில்லை, இருபத்தேழாவது நோன்பில் மாத்திரம் உங்களுடைய ரமலானில் இரு லைலத்துல் கதிரை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஹதீஸிலுமே சொல்லவில்லை. மாறாக சொல்லி இருக்கிறார்கள், உங்களுடைய ஒற்றை இரவுகளை ஒற்றைப்படையான நாட்களில் இருபதற்கு பின்னால் வரக்கூடிய இருபதாவது நோன்பிற்கு பின்னால் வரக்கூடிய நோன்பு மாதத்திலே நோன்புடைய நாட்களிலே உங்களுடைய லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். இருபத்தி இரண்டு இருபத்தி நாலு அல்ல, இருபத்தொன்று இருபத்தி மூணு என்று வருகிற இரவுகளில் தான் லைலத்துல் கதிரை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். ஆனால் இந்த இஸ்லாமிய சமூகமோ லைலத்துல் கத்ருடைய இரவை இருபத்தி ஏழாவது நாளில் கொண்டாடுகிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் தான் லைலத்துல் கத்ர் என்று அவர்களே அவர்களை நம்பிக்கையாய்க்கொண்டு அவர்களே ஒரு மோசமான வழியில் சென்று கொண்டு இவ்வாறான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கண்ணியத்திற்குரியவர்களே. ஆனால் நாம் எவ்வாறு இருக்க வேண்டும்? நாங்கள் மத மார்க்கத்தை படித்தவர்கள், தெளிவான மார்க்கம் எங்களுக்கு சொல்லப்படுகிறது, எச்சரிக்கப்படுகிறது. மிம்பரிலே இருபத்தி ஏழாவது தினத்தில் மாத்திரம் லைலத்துல் கத்ருடைய இரவு அல்ல, ஒற்றைப்படையான நாட்களில் அனைத்து இரவுகளிலும் லைலத்துல் கத்ர் வருவதற்கான சாத்தியம் இருக்கிறது. அந்த இரவிலே தேடிக்கொள்ளுங்கள் என்றுதான் பிம்பர் மேடைகளிலே சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த மக்களோ பழைய காலத்து மூட நம்பிக்கைகளை நம்பிக்கொண்டு இருபத்தி ஏழாவது நோன்பில் தான் லைலத்துல் கத்ருடைய இரவு என்று இரவு முழுக்க நின்று வணங்குகிறார்கள். இருபத்தி ஒன்பதாவது இரவு வந்துவிட்டால், இருபத்தி ஒன்பதாவது நோன்பிலே லைலத்துல் கத்ர் வந்துவிட்டால் இருபத்தி ஏழாவது நோன்பில் எந்த பிரயோசனமும் இல்லை. ஒற்றையாட நாட்களில் தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டலை எடுத்து நடக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பின்பற்றி நடக்கக்கூடியவர்கள். மற்றும் ஒரு கலாச்சார எங்களை அந்நிய வாழ்கிற எங்களுடைய பிரிவுகளை விட்டு போன அவர்களுடைய கட்டளைகளை எடுத்து வாழ்பவர்கள் நாம் அல்ல. எங்களுக்கு தெளிவான ஹதீஸியல் ஆதாரங்கள் குர்ஆனில் இருந்து, புகாரி முஸ்லிம் கிரந்தங்களில் இருந்து எடுத்துச் சொல்லப்படுகிறது. இவ்வாறான நாட்களிலே நீங்கள் ரமலானை தேடிக்கொள்ளுங்கள் என்று நாம் இவ்வாறான நம நாட்களிலே இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை தேடிக்கொள்வதுதான் நமக்கு சிறந்தது என்பதையும் ரமலானுடைய சிறப்புகளில் ஒன்றாக நான் உங்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன் கண்ணியத்திற்குரியவர்களே. அடுத்ததாக, நாங்கள் எல்லோரும் நோன்பை விடுபவர்களாக இருந்தால் தன்னுடைய தொழிலுக்காக, தன்னுடைய பொருளாதாரத்திற்காக, தன்னுடைய வேற தேவைகளுக்காக நாங்கள் முப்பது நோன்பை விடுபவர்களாக, பத்து நோன்பை விடுபவர்களாக சில மனிதர்கள் இருப்பார்கள். நான் இந்த பத்து நோன்பில் பத்து நோன்பை விட்டுவிட்டு அடுத்த பத்து நோன்பில் தொழுது என்னுடைய நேரங்களை இந்த நோம்போடு கழித்து விடலாம் தானே, இபாதத்தோடு கழித்து விடலாம் தானே என்ற ஒரு எண்ணத்தோடு இருப்பவர்களுக்கு சொல்லுகிறேன் கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலானுடைய மாதம், இந்த ரமலானுடைய மாதம் முழு கூலிகளையும் தரக்கூடியது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு நாள் நோன்பு இருக்கிறாரோ அவருடைய அவருடைய முகத்தை நான் நரகத்திலிருந்து எழுபது ஆண்டுகள் திருப்புகிறேன் என்று சொன்னார்கள். நாம் எல்லாம் முப்பது நாட்கள்